அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு தமிழர் என்று நாம் மார்தட்டி கொண்டு தமிழின் பெருமையையும் மாண்பையும் பேசும் இடமெல்லாம் உயர்த்தி பேசும்போது நமக்கு தமிழை பற்றி என்ன தெரியும் என்ற ஒரு உணர்வு வருமல்லவா? அந்த குற்ற உணர்ச்சி என்னை தாக்கியதால் தான் நான் தமிழ் இலக்கிய நூல்களை படிக்க ஆரம்பித்தேன். அப்படி பார்த்த நூல்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களை படித்து காணொளி தயாரித்து உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். அதன் பிறகு எட்டு தொகை நூல்களையும் பார்த்தோம். பத்துப்பாட்டு நூல்களில் இதுவரை திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை ஆகிய நூல்களை பார்த்தோம். இன்று முல்லைப்பாட்டு பற்றி அறிவோம். கிபி இரண்டாம் நூற்றாண்டு வாக்கில் தோன்றியது இந்த நூல் என்கிறார்கள் அறிஞர்கள். சங்க தமிழ் இலக்கியத்தில் பத்துப்பாட்டு தொகுதியில் மிகச் சிறிய அளவிலான நூல் இந்த நூல் அகவல்பாவில் அமைந்தது. இதை நெஞ்சாற்றுப்படை என்றும் அழைக்கிறார்கள். இப்பாடல்களை பாடியவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனர் நப்பூதனார். வணிக குலத்தில் தோன்றிய ஒரு அரும் கவிஞர். இப்புலவர் பெருமானின் இயற்பெயர் பூதன். ந என்னும் சிறப்பு பொருளமை தரும் இடைச்சொல் சேர்த்து நப்பூதன் என்று அழைக்கலாய் ஆயிற்று. இவர் வேறு பாடல்கள் எழுதியாக தெரியவில்லை. இந்த பாட்டுடை தலைவன் பாடப்பட்டவன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். சேர மன்னனையும் சோழ மன்னனையும், அதாவது சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை என்பவனையும் சோழ மன்னன் கிள்ளிவளவனையும் வென்றவன். வேளிர் மன்னர்கள் ஐவரையும் திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோ, வேண்மான், பொருணன் ஆகியோரை சோழ நாட்டில் உள்ள தலையாலங்கானத்தில் தோல்வியுறச் செய்தவன் இவன். இப்போர் பற்றிய குறிப்புகள் யாவும் புறநானூறு, அகநானூறு, நற்றிணை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய நூல்களில் கிடைக்கின்றது. இந்த பாடல்களின் திணை முல்லைத்திணை. இல்லற வாழ்க்கை நிகழ்வில் பிரிந்து சேரும் வரை பிழையாமல் இல்லறம் நிகழ்த்திய மாண்பை முல்லைத்திணை என்று அழைப்பார்கள். அதனால் தான் இதற்கு முல்லை என்று நப்பூதனார் பேர் சூட்டியிருக்கிறார். மேலும் முல்லைத்திணை பொருள் பற்றி வந்த இந்த பாட்டின் பொருளுக்கு ஏற்ப முல்லை நிலத்திற்குரிய தெய்வமாகிய திருமாலும் அத்திணைக்குரிய பெரும்பொழுதாகிய காற்பருவமும் சிறு பொழுதாகிய மாலை பொழுதும் இந்த பாடல்களிலே குறிப்பிடப்படுகிறது.
தமிழரின் முல்லை நிலக் காட்டில் வாழ்ந்த மக்கள் ஆயர், இடையர். இவர்களை பற்றிய குறிப்பும் இந்த நூலில் கிடைக்கிறது. சிறிய கயிற்றிலே கட்டப்பட்டுள்ள கன்று ஒன்று தாயின் வரவு பார்த்து காத்திருக்கிறது, வருந்துகிறது. அதற்கு ஆயர் மகள் ஒருத்தி வளைந்த கோலினை உடைய கோவலர் பின்னே நின்று செலுத்த இப்பொழுதே உனது தாயார் வந்து விடுவார் என்று அந்த கன்றிடம் ஆறுதல் கூறுகின்றாளாம். கன்றிடம் கூட அன்பு கனிந்த சொற்களை பேசும் ஆயர்குல பெண்களின் இயல்பும், மழைக்கால குளிரில் நடுங்கியவாறு தன் கைகளை மே தோள்களில் கட்டியிருக்கும் அந்த ஆயர் பெண்ணின் தோற்றமும் விவரிக்கப்படுகின்றது இந்த நூலில். பழந்தமிழ் மக்களாகிய ஆயரின் வாழ்வியலை நம் கண்முன்னே கொண்டு வரும் உணர்வோவியம் இந்த நூலாகும். முல்லைப்பாட்டு முல்லை திணைக்குரிய நூல் அகப்பொருள் பற்றியது. மழைக்காலத்துக்கு முன் திரும்பி வருவதாகச் சொல்லி போருக்குச் சென்ற தலைவன் குறித்த காலத்தில் வரவில்லை. தலைவியோ பிரிவு துயரம் தாழாமல் உடல் மெலிந்து வாடுகிறாள். விபரமறிய சென்று வந்த தோழியரின் உற்சாக வார்த்தைகள் அவளுக்கு ஏக்கத்தை குறைக்கவில்லை. ஆனால் போரில் வெற்றி பெற்று தலைவன் திரும்பியதும் தான் தலைவி ஆறுதல் அடைந்து இன்பமுறுகிறாள். இதுதான் கருத்து. முல்லை திணையில் எழுதப்பட்ட இப்பாடலில் பாண்டிய மன்னன் போருக்குச் சென்றுள்ளான். கார்காலம் தொடங்கிவிட்டது. அவன் மனைவி அவனுடைய வரவை எதிர்பார்த்து அரண்மனையில் காத்து கொண்டிருக்கிறாள். இதை பற்றிய விவர விவரங்கள், வர்ணனைகள் இந்த பாடலில் இருக்கின்றன. மேலும் பாசறையின் அமைப்பு பற்றியும், போர் பாசறையின் அமைப்பு பற்றியும், அங்குள்ள யவனர், மிலேச்சர், பணிபுரியும் பெண்கள், நாழிகை கணக்கர், காவலர் ஆகியவர்களை பற்றியும், மன்னனின் மனநிலையை பற்றியும் புலவர் சிறப்பாக இந்த பாடல்கள் விவரிக்கின்றார். மன்னர் போருக்கு செல்லும் போது பெண்களும் சென்றிருக்கிறார்கள் என்பதையும் இந்த பாடல் குறிப்பிடுகிறது. அவர்கள் பாசறையில் உள்ள பாவை விளக்கின் ஒளி குறையும் போதெல்லாம் நெய்வார்த்து ஒளி குறையாமல் பாதுகாத்தனர் என்றார் புலவர். மேலும் இந்த பெண்டிர் தங்களுடைய மேலாடையாகிய கச்சிலே ஒளி வீசும் வாளினை சேர்த்து கட்டியிருந்தார்கள் எனவும் முல்லைப்பாட்டில் குறிப்பிடப்படுகிறது. இறுதியில் போரில் வெற்றி அடைந்து மன்னன் வீடு திரும்புகின்றான். அவன் வரும் முல்லை நிறத்தில் முல்லை நிலத்திலே காயா, கொன்றை, காந்தல், கோடலாகிய பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. மான்கள் துள்ளி விளையாடுகின்றன. என்ன நண்பர்களே, முல்லை பாட்டு எவ்வளவு அருமையான ஒரு பின்னணியில் அமைந்திருக்கிறது பாருங்கள். இந்த பகுதியிலே நாம் கால அருமை கருதி அறிமுக வரிவுகளை மட்டும் இப்பொழுது பார்ப்போம், படிப்போம். மழைக்காலம் வருவதை உணர்த்தும் முல்லைப்பாட்டின் முதற் பாடல் இது. நனந்தலை உலகம் வளை நேமியுடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல நிமிர்ந்த மால் போல பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வலன் ஏர்வு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்சலுவு இழி பெரும் பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை. பதவாரியாக பொருளை பார்ப்போமா?
நனைந்தலை உலகம் என்றால் அகன்ற இடத்தை உடைய உலகம். வளையி வளைந்து நேமியொடு சக்கரத்துடன் வலம்புரி பொறித்த வலம்புரி சங்கின் குறிகள் பொற பொறிக்கப்பட்ட திருமால். வலம்புரி வலப்பக்கமாக சுற்றுகள் அமைந்த ஒரு சங்கு. மா திரும திருமகள் தாங்கு தடக்கை அணைந்த அணைத்த பெரிய கைகள் நீர் செல நிமிர்ந்த மால் போல மகாபலி சக்கரவர் சக்கரவர்த்தி நீரை ஊற்ற ஓரடியால் உலகத்தை அளப்பதற்குரிய நிமிர்ந்த திருமாலைப் போல பாடு இமிழ் பனிக்கடல் ஒலி முழங்குகின்ற குளிர்ச்சியுடைய கடல் பருகி குடித்து வலநேர்வு வலப்பக்கமாக எழுந்து வலிமையுடன் எழுந்து கோடு கொண்டு எழுந்த மலைகளை இடமாக கொண்டு கொடுஞ்செலவு எழிலி விரைந்து செல்லும் முகில்கள் பெரும் பேல் பொழிந்த பெரிய மழையை பெய்த சிறு புன்மாலை சிறிய புல்லிய மாலை நேரத்தில் பிரிவு துன்பத்தை தரும் மாலை நேரம் என்று சொல்கிறது. அதாவது இந்த பாடலின் பொழிப்புரையாகுது, முகிலானது அகன்ற இடத்தை உடைய வளைந்து சங்கும் சக்கரமும் ஆகிய குறிகளை உடையவனும் திருமகளை அணைத்தவனும் ஆகிய வலிமையான கையை உடையவனும் மகாபலி சக்கரவர்த்தி தன் கையிலே நீர் ஊற்றிய பொழுது விண்ணளவு உயர்ந்தவனுமாகிய திருமாலைப் போல ஒலி முழங்குகின்ற குளிர்ச்சி உடைய கடல் நீரை பருகி வலப்பக்கமாக எழுந்து மலைகளை இடமாக கொண்டு விரைந்து சென்று பெரிய மழையை பெய்த சிறு பொழுதாகிய மாலை நேரம் பிரிவு துன்பத்தை தருவதாக இருக்கின்றது என்று பொருள் தருகிறது இந்த பாடல். அடுத்த பாடல், அருங்கடி மூதுர் மருங்கில் போகி யாழிசை இனவண்டு ஆர்ப்ப நெயிலோடு நாழிகொண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூய் கைதொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சு நிற்ப. இங்கே பதப்பொருள் அருங்குடி அருங்கடி என்றால் பகைவர் புக முடியாத அரிய காவல். மூதூர் பழைய ஊர், மருங்கில் அருகில், போகி போய், யாழிசை இனவண்டு வண்டுகளின் கூட்டம், ஆர்ப்ப ஒலிக்க யாழிசை போல் ஒலிக்கிறதாம். நெல்லொடு நாழி கொண்ட நாழியில் நெல்லுடன் கொண்ட நறுமணம் நறு நறுமணம் வீ மலர்கள் முல்லை அரும்பு அவிழ் அலரி. அரும்பு அவிழ் அலரி என்றால் அரும்புகளிலிருந்து மலர்கின்ற மலர்களாம். தூய் கைதொழுது தூவித் தொழுது பெருமுது மிகவும் முதிர்ந்த பெண்டிர் பெண்கள் விரிச்சி நல்ல சொல்லுக்காக நிற்க. அதாவது அரிய காவலுடைய பழைய ஊர் அருகில் போய் யாழிசையைப் போன்று வண்டுகள் ஆரவாரிக்க, நாழியில் நெல்லுடன் கொண்ட நறுமணமான மலர்களுடைய முல்லைக் கொடியின் அரும்புகளில் புதிதாக மலரும் பூக்களைச் சிதறி கடவுளை கையாலே தொழுது வயதில் முதிர்ந்த பெண்கள் நற்சொல்லுக்காக காத்து நிற்கின்றார்கள் என்று இந்த பாடலின் பொருள் விளங்குகிறது. என்ன நண்பர்களே, இந்த முல்லைப்பாட்டின் துவக்கம் எவ்வளவு அருமையாக இருக்கின்றது பாருங்கள். தமிழ் இலக்கிய கடலிலே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நீந்தி கரை சேர்வோம் என்று கூறி அடுத்த பகுதியில் இன்னும் ஒரு அருமையான ஒரு பாடல் தொகுதியை உங்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.